சபைக்கு என்னுடைய வணக்கங்கள். எல்லாரும் நினைக்கலாம், என்னடா இவருக்கும் புரட்சி தலைவருக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னு நினைக்கலாம். மிகப்பெரிய சம்பந்தம் உண்டு எங்களுக்குள். அது வந்து இப்போ சொல்ல முடியாத சம்பந்தம் அது. ஆனா நான் வந்து காவல்துறையில் கிட்டத்தட்ட ஒரு போன வருஷம் தான் நான் வந்து VRS கொடுத்தேன். எனக்கு இந்த காவல்துறை வேலை வாங்கி கொடுத்ததே எங்க புரட்சி தலைவர் தான். அது எப்படி அப்படின்னு சொன்னா, இந்த ஒரு கல்யாணத்துக்கு எத்திராஜ் கல்யாண மண்டபத்துக்கு வர்றார், கல்யாணத்துக்கு ரிசப்ஷனுக்கு வர்றார். அப்போ வந்து இந்த மருதமலை மாமணிய பாட்டு ரொம்ப ஃபேமஸ். நேர மாப்பிள்ளை பொண்ணுகிட்ட போகாம அந்த பாட்டை நான் நம்ம எங்க தந்தையாரோடு மேடையில பாடிந்த பொழுது மருதமலை மாமணிய கேட்கிறாரு. அங்க கல்யாண பொண்ணு பையனை விட்டுட்டு நேர ஸ்டேஜுக்கு வந்துட்டாரு. ஸ்டேஜுக்கு வந்து எப்படி கேட்டார் அப்படின்னா, இங்க சைட்ல நின்று கேட்டுட்டு கச்சேரி முடிஞ்ச உடனே இந்த நடுவில் கூப்பிட்டு எங்க வீரமணி அப்பா கூப்பிட்டு, ஏண்டா உன் புள்ள என்ன பண்றான் அப்படின்னு கேட்டாரு. அப்பா அவர் சொன்னாரு, என் கூட பாடின்னு இருக்கான்னாரு. ஏண்டா பாடுறது நான் கூத்தாடி நீ கூத்தாடி அதெல்லாம் இல்லை, பாடுறதை தவிர உருப்படியா வேற என்ன பண்றான்னு கேட்டார். இவருக்கு மிரண்டு போய், இல்ல அவன் இப்ப போலீஸ்ல கூட ஏதோ அப்ளை பண்ணிருக்கான் ஒரு வேலைக்கு அப்படின்னாரு. அப்ப என்ன தெரியுமா பண்ணார் அவரு, அவரோட செக்யூரிட்டி டிஎஸ்பி வந்து மிஸ்டர் ஆறுமுகம் பேரு, இப்போ ரிட்டையர் ஆயிட்டாரு. ஆறுமுகம் எங்க வா அப்படின்னு கூப்பிட்டாரு. கூப்பிட்டு, வீரமணி பையன் ஏதோ போலீஸ்ல அப்ளை பண்ணிருக்கானா, என்ன வேலை கீழே வந்துட்ட அப்படின்னாரு. எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. அப்பதான் எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச்ல இருந்து எனக்கு வந்திருந்தது இந்த போலீஸ்ல டிபார்ட்மெண்ட்ல ரிப்போர்ட்டரா ஜாயின் பண்றதுக்கு SBCIDல. நேரம் வந்தாரு ஆறுமுகம் சார், கேட்டாரு, என்ன எங்க என்ன பண்றீங்க, என்ன பண்றீங்க, இதில் அப்ளை பண்றீங்க? அப்ளை பண்ணியாச்சு. புரட்சி தலைவர் அப்ப சொன்ன ஒரே வார்த்தை, நாளைக்கு இந்த ராஜு சம்பந்தப்பட்ட பேப்பர் என் டேபிள்ல இருக்கணும்னாரு. உடனே எனக்கு அப்பாயின்மெண்ட் கிடைச்சது. 83ல நான் ஜாயின் பண்ணேன். போன வருஷம் தான் நான் VRS கொடுத்தேன். இது அரசியல் சம்பந்தம். பாட்டு சம்பந்தம் வந்து பல்லாண்டு வாழ்கல நான் பாட்டு பாடியிருக்கேன். மாமா மியூசிக்ல அது கோரஸ் தான். தக தக தை தை தக தக தை தை தக தக தை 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 அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு, நீங்க கேட்டிருப்பீங்க பல்லாண்டு வாழ்கல. செல்ல பாப்பா உன்னை ஒன்று கேட்பேன் சொல்லு பாப்பா, நீ பிறந்த நாட்டை அன்னையாய் மதித்து அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. அந்த பாட்டுல நான் கோரஸ் பாடும் பொழுது என்னை கூப்பிட்டு அவர் ரெக்கார்டிங் வந்தபோது கேட்கிறாரு, வீரமணி பையன் தானே நீ அப்படின்னு கேட்டார். அவ்வளவு ஒரு ஞாபக சக்தி. அவரோட பணியா.